குட்டீஸ், உங்கள் முன்னாடி நிறைய பொம்மைகள்லாம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பொம்மை எடுத்து காமிக்கணும், ஓகேவா? யாசிக், யாசிக் வாங்க, கோழி பொம்மை எடுங்க. கோழி பொம்மை எங்கே இருக்கு எடுத்து காமிங்க.
கோழி.
கோழியா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாசிக்கு. அங்கே போய் உட்காந்துக்கோங்க யாசிக், அங்கே போங்க, வச்சுட்டு அங்கே போயிடுங்க. கதிரவன், காண்டாமிருகம் பொம்மை எடுங்க. என்ன பொம்மை அது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. யோஜனா வாங்க, ஹெலிகாப்டர் பொம்மை எடுங்க. என்ன பொம்மை?
ஹெலிகாப்டர்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு. இதெல்லாம் வாங்க, குதிரை பொம்மை எடுங்க. என்ன பொம்மை?
குதிரை.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாவுக்கு. தீக்ஷிகா, ஈ பொம்மை எடுங்க. என்ன பொம்மை?
ஈ.
ஈ. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு. சித்தார்த், பசு பொம்மை எடுங்க. என்ன பொம்மை?
பசு பொம்மை.
பசு பொம்மை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. சுஸ்மிதா, கோழி பொம்மை எடுங்க.
கோழி.
கோழி. வெரி குட், வச்சிருங்க. பிரணிகா வாங்க, யானை பொம்மை எடுங்க. என்ன பொம்மை அது? யானை பொம்மை. வெரி குட், வைங்க. மௌனிகா, தவளை பொம்மை எடுங்க. வாங்க, இந்தாண்ட பார்த்துக்கிட்டே வாங்க. தவளை எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வாங்க. எடுங்க, எடுத்து காமிங்க. என்ன பொம்மை அது? தவளை பொம்மை. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. மௌனிகா கிளாப் பண்ணுங்க. நித்யா வாங்க, சிங்கம் பொம்மை எடுங்க. என்ன பொம்மை அது? சிங்கம். வெரி குட், வச்சிருங்க. யோகேஷ் வாங்க, வாத்து பொம்மை எடுங்க. வாத்து பொம்மை எடுங்க. என்ன பொம்மை? வாத்து. வெரி குட், வச்சிருங்க. ஆருத்ரா வாங்க, நாய் பொம்மை எடுங்க. என்ன பொம்மை அது? நாய் பொம்மை. வெரி குட், வச்சிருங்க. சமுத்ரா வாங்க, நாதஸ்வரம் எடுங்க. என்னது? நாதஸ்வரம். வெரி குட். மகிழன் வாங்க, மான் பொம்மை எடுங்க. என்ன பொம்மை? மான். வெரி குட். கிருதி வாங்க, டைனோசர் பொம்மை எடுங்க. டைனோசர் பொம்மை எடுங்க. காமிங்க, என்ன பொம்மை அது? டைனோசர் பொம்மை. வெரி குட், வச்சுருங்க. சம்யுக்தா வாங்க, எலி பொம்மை எடுங்க. என்ன பொம்மை அது? எலி பொம்மை. வெரி குட், வைங்க. தர்சிகா வாங்க, ஆடு பொம்மை எங்கே இருக்கு எடுங்க.
என்ன பொம்மை அது? ஆடு பொம்மை. வெரி குட், வைங்க. இளமாறன், ரயில் வண்டி எடுங்க. ரயில் வண்டி பொம்மை எங்கே இருக்கு? என்னது? ரயில் வண்டி. வெரி குட், வச்சுருங்க. கருப்புசாமி வாங்க. பச்சை கிளி எடுங்க. பச்சை கிளி எங்கே இருக்கு? எடுங்க. என்னது? வெரி குட், வச்சுருங்க. ஹேசிகா வாங்க. ஜக்கு எடுங்க. என்னது? ஜக்கு. Very good. Atharva வாங்க. பந்து எடுங்க. பந்து எங்கே இருக்கு? என்னது? பந்து. வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். எல்லாரும் கரெக்டாக எல்லா பொம்மையும் எடுத்தாச்சா? Very good.